MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சிறப்பு சினிமா தகவல்களில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். தமிழ் சினிமாவில் அதிக வசூலை அள்ளிய முதல் படம் இதுதான். அப்பவே இவ்வளவு தொகையா? ஆச்சரியமாக இருக்கிறதா? வாருங்கள் பார்க்கலாம். தமிழ் திரை உலகம் பல விசித்திரமான சம்பவங்களை சந்தித்துள்ளது. தற்போது முன்னணி நடிகர்களின் படங்கள்தான் வசூலை வாரி குவிக்கின்றன. தற்போது ரஜினி, கமல், விஜய் படங்களுக்குள் போட்டி நிலவி வருகிறது. ஜெயிலர், விக்ரம், லியோ படங்களின் வசூலை கவனித்தால் இது தெரிய வரும். பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் அடிக்கும் படங்கள் தான் வசூலையும் வாரி குவிக்கின்றன. அது மட்டுமல்லாமல் படம் வெளியாகும் முன்பே வசூலை வாரி குவித்து விடுகின்றன. அந்த வகையில் தமிழ் சினிமா உலகில் முதன் முதலாக அதிக வசூலை வாரி குவித்த படம் எது பார்ப்போம். தமிழ் பட உலகில் முதன் முதலாக அதிக வசூலை வாரி குவித்த படம் மங்கம்மா சபதம். ரஞ்சன், வைஜெயந்தி மாலாவின் தாயார் வசுந்தரா தேவி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். ஆச்சாரியார் இயக்கியுள்ளார். எஸ் எஸ் வாசன் தான் இந்த படத்தை தயாரித்தார். நடிகர் ரஞ்சனை முதன் முதலாக சினிமா உலகில் அறிமுகமாகும் சமயத்தில் அவரது தந்தை முட்டுக்கட்டை போட்டாராம். என் பையன் படித்து பெரிய டாக்டராக வர வேண்டும் என்பதுதான் எனது ஆசை என்றாராம். அதை கேட்டதும் ஆச்சாரியார் மற்றும் அவரது உதவி இயக்குனர் வேம்பத்தூர் கிட்டு வேப்பத்தூர் கிட்டு ஆகியோர் ரஞ்சனின் அப்பாவை சமாதானம் சொல்லி சம்மதிக்க வைத்தார்களாம். இவ்வளவுக்கும் படத்தில் ரஞ்சன் ஹீரோ அல்ல, வில்லன் சசாங்கன் என்ற கேரக்டரில் நடித்துள்ளார். முதல் படத்திலேயே ரஞ்சன் அபாரமாக நடித்திருந்தார். அதனால் பலரும் பாராட்டத் தொடங்கினர். அதன் மூலம்தான் ரஞ்சனுக்கு மங்கம்மா சபதம் படத்தில் நடிக்க வாய்ப்பு வந்ததாம். படத்தில் ஆச்சாரியார் ஒரு விஷயத்தை கவனமாக உன்னிப்பாக கவனித்து கவனித்து எடுத்தாராம். அதனால்தான் அந்த படம் அப்பவே மாஸ் காட்டியதாம். அது என்னன்னா, அதுதான் காதல் காட்சி. மிகவும் நெருக்கமாக அந்த காட்சிகள் படமாக்கப்பட்டதாம். அதே நேரம் அந்த படத்திற்கு கதும் கடும் எதிர்ப்புகளும் வந்ததாம். இருந்தாலும் படம் அப்பவே நாற்பது லட்சம் வரை வசூலை வாரி குவித்து விட்டதாம். இதுதான் அதிக வசூலை பெற்ற முதல் தமிழ் படம் என்கிறார் பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளியான அடிமை பெண் படம் அப்போது இரண்டரை கோடி ரூபாய் வசூலித்ததாம். அது இப்போதுள்ள காலத்திற்கு ஆயிரத்து இருநூறு கோடிக்கும் அதிகமான தொகைக்கு சமம் என்கிறார்கள். அப்படி என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் வெளியானதுதான் இந்த படம். அப்பவே நாற்பது லட்சம் வசூல்னா இப்போ எவ்வளவு தொகைக்கு சமம்னு பார்த்துக்கோங்க. ரசித்தீர்களா நேயர்களே? மீண்டும் ஒரு சிறப்பு சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.